அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு வீட்டுக்குள்ளே, ஓனர் வீட்டில். இப்போ அடுத்த வேலை என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து சமையல் பொங்கிக்கிட்டு இருந்தாப்புல மேடம் வந்து ஃபோன் பண்ணிட்டாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு என்னென்னு கேட்டால், நம்ம கொஞ்சம் ஜாமான்லாம் வந்திருக்கு, அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து வீட்டுக்குள்ளே வச்சுருங்க அப்படின்ட்டாங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ஜாமான். ஏன்னா இது வந்து நம்ம ஓனரோட அண்ணன் அண்ணன் இல்லை அக்கா வீட்டிலேருந்து வந்துச்சு. ஏன்னா பழசு வந்து இது வந்து செகண்ட் ஹேண்டில் ரேட்டுக்கு இது விற்றுருவாங்க. சரியா? அது போக நம்ம வீட்லேயும் சோஃபாலாம் இருக்குது உள்ள. இப்போ அந்த சோஃபா இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ரேட் போட்டு கொடுத்துருவாங்க பழசாக. சரியா? இப்போ என்ன சொன்னாங்கன்னா, இது எல்லாத்தையும் எடுத்து, ஏன்னா டிரைவர் வந்து கொண்டு வந்து இங்கே வச்சுட்டு போயிட்டாங்க. நம்ம வந்து இப்போ வந்து உள்ளே கொண்டு போய் இதை போய் அடுக்கி வைக்கணும். சரியா? ஆனால் எப்போ வராங்க என்னன்னு தெரியல. நம்ம இப்போ ஒன்று ஒன்றா கொண்டு போய் உள்ளே போய் அடுக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு வந்து இதான் பழைய சோஃபா. ஏன்னா புதுசு வாங்கி உள்ளே போட்டாங்க பார்த்துக்கோங்க. உள்ளே வந்து உள்ளே உள்ள சோஃபா வந்து எவ்வளோ பதினஞ்சாயிரம் ரியால என்னமோ நினைக்கிறேன். சரியா? இது வந்து உள்ளே இப்போ வெளியே இருந்து எடுத்து நம்ம உள்ளே அடுக்கி வச்சாச்சு. பழைய சோஃபாவும் எடுத்து வெளியே போட்டாச்சு. இப்போ பாருங்கள், ஸ்விம்மிங் பூலில் பாருங்கள், தண்ணியை போட்டு வச்சுருக்கேன். ஆனால் கூலிங் நேரம் பார்த்தீங்களா, நம்ம யாருமே குளிக்கவே இல்லை, பிள்ளைங்களும் குளிக்கல, அப்படியே கிடக்கு தண்ணி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உள்ளே வந்து காலையிலேயே ஓனர் வந்து சாப்பிட்டுட்டு எல்லாம் டீ எல்லாம் சாப்பிட்டுட்டு எல்லாம் அப்படி அப்படி இருக்குது. நம்ம அதை எடுத்து வைக்கணும். சரியா? உங்களுக்கு இந்த சோஃபாவும் காமிப்பேன்னு சொல்லி இந்த வீடியோவில் காமிச்சிட்ருக்கேன். இந்த சோஃபா தான் இப்போ வாங்கினது. பழசு ஏற்கனவே கடந்திருக்கும், பார்த்துருப்பீங்க. இது வந்து இப்போ ரெண்டாவது புதுசாக வாங்கி போட்டிருக்காங்க. இப்போ கல்யாண வேலை வேறு நடந்துட்டுருக்கு பார்த்தீங்களா, அதனால் இப்போ புதுசாக பொண்ணு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாமே புதுசாக செட் பண்ணிகிட்டு இருக்காங்க இப்போ வீட்டில். இந்த இருக்கு பாருங்கள், காலையிலேயே ஜூஸு, முட்டை, அது போக பேரிச்சம்பழம், காவா எல்லாம் குடிச்சிட்டாங்க. குடிச்சிட்டு வச்சுருக்காங்க. இது போக வந்து இது பார்த்திங்கன்னா பேரிச்சம்பழமும் ப்ரெட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணி அரைச்சி அதுவும் அந்த அம்மா ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க இந்த விஷயமா சாப்பிட்றதுக்கு. ஓனருக்கு தான் காலையில் சாப்பாடு. காலையிலே சாப்பிட்டு வச்சுட்டு போயிட்டாங்க. நம்ம சமையல் பொங்கிட்டு இருந்தனால சரின்னு சொல்லி மேடம் ஃபோன் பண்ணனால இதையும் வந்து எடுத்து வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ உள்ளே வந்திருக்கோம். சரியா? இப்போ அந்த சோஃபா வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ இங்கே உள்ளே உள்ள இதையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து நம்ம ரூமுக்கு போக வேண்டியதுதான். சரியா? நம்ம ரூமில் போய் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரூமில் இன்றைக்கி வந்து சாம்பார் வச்சுருக்கோம். சரியா? சாம்பார் வச்சு முட்டை அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கு. நம்ம போய் சாப்பிட வேண்டியதான் நம்ம வேலை. வாங்க போய் பார்ப்போம். சரியா? பாருங்கள், எல்லாமே ஆயத்தமாக ரெடி பண்ணி வச்சாச்சு. சாப்பிட்டுட்டு அடுத்த வேலை என்ன இருக்குன்னு நம்ம வந்து உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கேன். அது போக நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் வச்சு நம்ம வீட்டில் பாசிப்பருப்பு சாம்பார், ஒரு அவிச்ச முட்டை, பார்த்தீங்களா நல்லா இருக்குல்ல பார்க்குறதுக்கு. வாங்க நீங்களும் சாப்பிட வாங்க. அது போக இது சாலட் மாதிரி வச்சு முட்டை போட்டு கிண்டி வச்சுருக்கேன், பொரியல் மாதிரி. அதுதான் இன்றைக்கி சாப்பாடு நம்ம வீட்டில். இதை சாப்பிட்டுட்டு இப்போ அது போக இறால் கூட்டு இருக்குது நம்ம வீட்டில். இறால் கூட்டு, இறால் ஃப்ரை இன்றைக்கி சாப்பாடு நம்மளுக்கு.
எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து சாயந்தரம் என்ன வேலைகள் இருக்குது, ஏது வேலைகள் இருக்குது, என்ன நீங்கள் மேடம் வெளியே போகணுன்னு சொல்லியிருக்காங்க அவங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் என்ன வேலைகள் இருக்குன்னு பார்ப்போம். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உள்ள வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. முடிச்சுட்டு மேடம் சொல்லியிருந்தாங்க வெளியே போகணும் அப்படின்னு. நம்ம கிளம்புவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து மேடத்தை கொண்டு போய் விட்டுட்டு வந்தாச்சு. அவங்க அப்பா வீட்டில் விட்டுட்டு அவங்க பார்ட்டி என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம போய் சாப்பிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு நம்ம சாப்பிட்றதுக்காண்டி ஹோட்டலுக்கு வந்துட்டோம். இப்போ வந்திருக்க பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டல் வந்து கேரளா ரெஸ்டாரண்ட் தான். நம்ம மேடத்தோட ஓனர் வீட் அப்பா வீட்டிலேருந்து கொஞ்சம் ஒரு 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 கிலோமீட்டர் தான் இருந்துச்சு. சரின்னு சொல்லி நெட்டில் சர்ச் பண்ணி கரெக்டாக வந்தாச்சு கேரளா ஹோட்டலுக்கு. ஏன்னா இங்கே தான் கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. போய் என்ன சாப்பாடு என்ன ஏதுன்னு பார்ப்போம். உங்களுக்கும் காமிக்கிற வீடியோவில் பாருங்கள். சரியா? இப்போ வந்து நம்ம கை வாஷ் பண்ணியாச்சு. கை வாஷ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து இப்போ உட்காந்துட்டு நம்ம என்ன வேணும்னு நம்ம என்ன இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன வேணுமோ நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கலாம். சரியா? மேக்ஸிமம் நம்ம பரோட்டா தான் சாப்பிடுவோம். பரோட்டா, பீஃப் சுக்கா அந்த மாதிரி ஐட்டம் தான் நம்ம சாப்பிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பீஃப் சொல்லியிருக்காங்க சாப்பாடு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து நம்ம மேடத்தை கூப்பிட்டு அவங்க அப்பா வீட்டுக்கு வந்திருக்கோம். அவங்க அப்பா வீட்டுக்கு வந்தால் வாங்கி பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு மேலே தாண்டிடுச்சு. அப்புறம் கடைசியில் என்னாச்சு, அப்புறம் ஓனர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன், இந்த மாதிரி சாப்பாடு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு ஓனர் சொல்லிட்டாப்ப அப்புறம் போய் சாப்பிட்டு வாங்க அப்படின்ட்டாப்புல. அதனால இப்போ நம்ம என்ன செஞ்சிருக்கோம்னா ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். எங்கள் கேரளா ரெஸ்டாரண்ட் ஒன்று இருந்துச்சு பக்கத்தில், அதனால அங்கே வந்திருக்கோம். நாங்கள் வந்து இங்கே சாப்பிட்டுட்டு அப்படி நேராக ரூம் போய் இங்கே மேடத்தோட அவங்க அப்பா வீட்டுக்கு போகணும். அவங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டு மேடம் எப்போ முடிக்கிறாங்கன்னு தெரியாது. அவங்க முடிஞ்சதுக்கப்புறம் அவங்கள கூப்பிட்டு நம்ம ரூம் போகிறோம். இப்போ சாப்பாடு நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதாவது என்ன ஆர்டர் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா மட்டன் மசாலாவும் பரோட்டாவும் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஏன்னா இங்கே வந்து அதான் இருக்குது, அதனால இருக்கிறத சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு இதை இப்போ நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். வந்தோடனே நம்ம சாப்பிட்டுட்டு அப்படி கிளம்பும். சாப்பாடு வந்தோடனே நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா திரை போட்டிருக்காங்க பாருங்க. லேடிஸுக்குண்டி திரை போட்டு வச்சுருக்காங்க. நல்லா அது வந்து
அது அவங்க அப்படின்னா ஆ அப்போ அந்த இது என்ன அந்த கூட்டு மாதிரி இருக்கும்ல,
பீஃப் கறி, பீஃப் கறி தான் அது. பீஃப் மசாலா இதே மாதிரி தான் இருக்கும், கிரேவி இருக்காது. பீஃப் கறி என்ன
அப்படி வச்சு வாங்கி இருக்கு பார்த்துக்கலாம்.
இல்லை, பீஃப் கறின்னா இந்த மாதிரியே வரும்.
ஆ, இது இது இதுல கறி போட்டால் எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்கும்.
பீஃப் குழம்பா?
அதான் குழம்பு கறி சொல்கிறாங்க.
ஆ, பீஃப் குழம்பு, பீஃப் மசாலா இதே மாதிரி தான் இருக்கும்.
பீஃப் மசாலா இல்லை அப்படின்னா பீஃப் மசாலா இல்லை, இதே மாதிரி தான் வரும். இல்லையா? சரி, இருக்கட்டும், பிரச்சனை இல்லை. எவ்வளோ இது?
இது பதினாலு ரியால்.
பதினாலு இல்லையா?
இல்லை, இப்போ அன்னைக்கு பீஃப் மசாலா தானே வாங்கிட்டு வந்தீங்க.
அது வேற கட்டே தான் வாங்கிட்டு இருந்தோம், கட்டே தான் வாங்கிட்டு இருந்தேன்.
ஆமாம், இது உதிரியில் இருக்கு.
சரி இருக்கட்டும், பார்த்துக்கலாம். இது எப்படி இது எப்படின்னு பார்ப்போம் இன்னைக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டர் போட்டது எல்லாமே வந்துருச்சு. பரோட்டா, அதுக்கப்புறம் பீஃப் சுக்கா. சரியா? அந்த இருக்கு பாருங்கள், பீஃப் சுக்கா எப்படியே இருக்குது பாருங்கள். அது போக சேலட்டும் கொடுத்தாங்க சாப்பிட்றதுக்கு. அதில் எல்லாமே வெட்டி வச்சுருப்பாங்க. அது போக பரோட்டாவும் இருக்குது நம்மளுக்கு. நல்ல பெரிய பரோட்டாவும் இருந்துச்சு. ரெண்டு பரோட்டா சாப்பிட்டாலும் நல்லா வயிறு கம்முன்னு நிறைஞ்சிரும். அது போக கொஞ்சம் கிரேவியும் கொடுத்தாங்க. ஒரு ரெண்டு பரோட்டா வந்து ஒரு ரியால் நினைக்கேன். சரியா? அது போக நம்ம பீஃப் சுக்கா வந்து பதினாலு ரியால் சொன்னாங்க.
அப்புறம் கொஞ்சம் கிரேவியும் கொடுத்தாங்க சாப்பிட்றதுக்கு. நம்ம சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புவோம். ஏன்னா வந்து மேடம் வந்து திடீர்னு ஃபோன் பண்ணிடக்கூடாது, சீக்கிரம் வாங்க அப்படின்ட்டு. சரியா நம்ம இதை வேகமாக சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் தோசையும் சொல்லியிருந்தாங்க, தோசைக்கும் ஆர்டர் போட்டிருக்கோம். இதை சாப்பிட்டு முடிச்சப்பல அப்படியே தோசையும் வந்துடும். இந்த தோசையும் வந்துருச்சு. நம்ம சாப்பிட்டு முடிப்போம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்தது என்ன வேலை, எப்போ எத்தனை மணிக்கு கிளம்புறாங்க மேடம், என்ன ஏது ஒன்றும் தெரியலை. அவங்க எல்லாம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. மேடம் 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 ஃப்ரெண்டு எல்லாருமே அப்பா வீட்டில் வந்து இருக்காங்க.
டீ கேட்டால் எப்படி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இஞ்சி டீ கேட்டேன். இஞ்சி சீவி போட்டால் இஞ்சி டீயும் பாருங்க, அவ்வளோ இஞ்சி முழுசு முழுசாக இருக்குது.
நீ தானே இஞ்சி டீ கேட்ட?
அதுக்கு
இஞ்சி டீக்கு இஞ்சி டீ குடிச்சு சாப்பிட்டாச்சு. இஞ்சி டீ இஞ்சி டீ.
பாருங்க, இஞ்சி சீவி போட்டு கொடுத்துருக்காங்க, இஞ்சி டீ.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லோரும் சாப்பிட்டாச்சு. நானும் அவங்களும் சாப்பிட்டோம். பரோட்டா தோசையெல்லாம் சாப்பிட்டாச்சு. அது போக ஸ்வீட்லாம் வச்சுருந்தாங்க கேரளா ஸ்டைலில். நாங்கள் ஒரு இது மட்டும் வாங்கியிருந்தோம். அந்த வாழை இலையில கொழக்கட்டை மாதிரி வச்சுருந்தாங்க. ஒன்றா ரூபா சொல்லியிருந்தாங்க. அதில் ஒரு பீஸ் வாங்கினோம். ஏன்னா இது சாப்பிட்டது கிடையாது நாங்கள். அதான் இப்போ ஃபஸ்ட் டைம் வாங்கி சாப்பிடுவோம்னு சொல்லி வாங்கியாச்சு. வாங்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு அப்படியே வண்டியில் போயிட்டு நம்ம இதை எப்படி இருக்குன்னு என்ன ஏதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஆ
வா க பக்கலா போயிட்டு எங்கள் பக்கலா முடிஞ்சோடனே எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படிங்க.
ம்
பக்கலா முடிஞ்சு வீட்டுக்கு தான் வருவாங்க. எங்கே போவாங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா மேடம் ஃபோன் பண்ணிட்டாங்க. நல்ல வேளை சாப்பிட்றதுக்கு முன்னாடி அடிக்காமல் போனாங்க. சாப்பிட்ட பிறகு அடித்தாங்க. கிளம்பிட்டாங்களா. மணி பாருங்கள் இப்போ எத்தனை மணி? பதினொன்று. ஆறரைக்கு நாங்கள் வந்தோம்.
இன்னும் அவங்க கிளம்புன மாதிரி தெரியல. அந்த ஜாமான் எடுத்து வண்டியில் வச்சுருக்காங்க.
மணி பதினொன்று பதினொன்று அஞ்சு ஆக போகுது. இனி போய் இன்னும் வீடு சேர்றதுக்கு வீடு சேர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னா அரை மணி நேரமாக ஒரு மணி நேரம் ஆயிரும் போகிறதுக்கு.
ஒரு மணி நேரம் ஆயிடும்.
இது சரியான அவுட்ரு. நம்ம வீட்டிலேருந்து கரெக்டாக மேடத்தோட அப்பா வீடு வந்து முப் முப்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர்.
நாற்பது கிலோமீட்டர் வரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கேரளா ஸ்பெஷலாக. அது என்னெல்லாமோ ஸ்வீட்லாம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி வாழை இலையில மடித்து வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒன்றா ரூபா. இது என்ன கொழக்கட்டை, பச்சரிசி மாவில் ஓலை கொழக்கட்டை செய்வோம்ல அதுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தான் தெரியுது. வெல்லம் போட்டு இது பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா உள்ளே தேங்காய் பூரணம்லாம் உள்ளே வச்சுருக்காங்க. தேங்காய், மண்டவெல்லம், கடலைப்பருப்பெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. நல்லாயிருக்காமா. இப்போ இது வந்து நம்ம ஊர் காசுக்கு எவ்வளவு? இருபத்தி ரெண்டு முப்பது ரூபா வருது. இது நம்ம ஊர் காசுக்கு. அந்த ஒரு கொழக்கட்டை மட்டும் முப்பது ரூபா நம்ம ஊர் காசுக்கு. இங்கே வந்து ஒன்றா ரூபா.
இது வந்து கேரளா ஸ்பெஷலு.
ஆமாம்.
கேரளா ஸ்பெஷல் அப்படிங்கனால அது அவங்களுக்கு இதாகும். நம்ம எப்படி ஸ்வீட்டுக்காண்டி சாப்பிட்லாம்.
சரி இருக்கா, நல்லா இருக்கா, நல்லா இல்லையா, சரி இல்லையா, அது அவங்களுக்கு தான் பிடிக்கும். நம்மளுக்கு அது எப்படின்னு தெரில, செட் ஆகுதான்னு தெரில. அது அவங்களுக்கு பிடிக்கும் அவங்களுக்கு.
ம், சாப்பிட்டு பாருங்க.
ஏன்னா அவங்க ஊரில் இதுதான்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் மேடத்தோட அப்பா வீடு. நம்ம அவங்க அப்பா வீட்டுக்கு வந்து தான் வெளியே நிற்கிறோம், கேட்டுக்கு வெளியே நிற்கிறோம். சரி, ஆனால் வந்து மேடம் கூப்பிட்டாங்க. எதுக்கு கூப்பிட்டாங்கன்னா, உள்ளே வந்து கொண்டு வந்த ஜாமானை கொண்டு வந்து வண்டியில் எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லி அதுக்காண்டி தான் ஃபோன் பண்ணாங்க. இன்னும் முடியலை பார்ட்டியை. நான் வந்தவங்களாம் கிளம்பிட்டாங்க. சரி, நம்ம உள்ளே போய் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் அந்த இடத்துங்களாம். ஏன்னா வெளியே தான் உட்காந்துருந்தாங்க, ரூம்குள்ளெல்லாம் போய் உட்காரல. இந்த இருக்கு பார்த்தீங்களா, இது உள்ளே தான் டேபிள் சோஃபா எல்லாம் போட்டு இதில் தான் உட்காந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா டைம் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா பதினொன்றரை மணி மேலே இருக்கும். இது நாங்கள் சாப்பிட்டு முடிக்க மணி பதினொன்று பத்துக்கிட்ட இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து மேடமோட அப்பா வீடு இது. சரியா, இந்த இருக்குல்ல அந்த ஜாமான் தான் எடுத்து வைக்க சொன்னாங்க வண்டியில். நாங்கள் கொண்டு வந்த ஜாமான் இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஏன்னா வெளியே வந்து இதில் கார் நிப்பாட்டுவாங்க எப்பவும். நான் போகிற நேரம்லாம் பார்ப்போம்ல. இப்போ இங்கே இதில் காரு எடுத்துகிட்டு இப்போ வந்து சோஃபா எல்லாமே வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுருக்காங்க. அது போக எப்படி டேபிள் பண்ணியிருக்காங்க பாருங்கள் சேனலில், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. அது போக நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரியா, அதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்தடுத்து என்ன வீடியோக்கள் இருக்குன்னு நம்ம வந்து இதில் தெரியப்படுத்துகிறோம். இப்போ பார்த்துங்க, உள்ளேயே பேரிச்சம்பழமும் மரம் வச்சுருக்காங்க பாருங்கள். பேரிச்சம்பழம் மரம் நிறைய காய்ச்சி கீழே கிடந்துச்சு. நான் அதையும் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த பாருங்க குட்டி குட்டி பழமாக இருந்துச்சு பேரிச்சம்பழம். நான் கூட எடுத்து பார்த்தேன், சின்ன சின்ன பழமாக இருந்துச்சு. அவ்வளோ உதிர்ந்து அப்படியே கீழே வந்து வேஸ்ட்டாகி கிடந்துச்சு அவ்வளோ பழமும் பேரிச்சம்பழம் இது அவ்வளோமே. சரியா, வீட்டுக்குள்ளேயே வளர்த்து வச்சுருக்காங்க. நல்லா பெரிய மரமாக இருந்தது அவங்க அப்பா வீட்டில். உங்களுக்கு பேரிச்சம்பழத்தை காட்டுறேன் பாருங்க. இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் சின்ன பழமாக இருக்குது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இது வேப்பம்பழம் மாதிரி தெரியுதுல்ல, இது வந்து பேரிச்சம்பழம். நல்லா இருந்துச்சு. இந்த அவ்வளோ உதிர்ந்து அப்படியே வேஸ்ட்டாகி கிடந்துச்சு. இது என்ன செய்ய முடியும், ஒன்றும் செய்ய முடியாது. சரின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வந்து காரில் போயிட்டு என்ன ஏதுன்னு பார்ப்போம். ஓகே, இப்போ இந்த ஜாமானை எடுத்து வச்சுட்டு மேடமும் வந்துடுவாங்க. இப்போ காரில் எடுத்து வச்சுருவோம் அந்த ஜாமானை, கொண்டு வந்த ஜாமானை எடுத்து வச்சுட்டு என்ன விலைகள்னு பார்ப்போம். இந்த நிற்க நம்ம காரு, காரில் எடுத்து வச்சாச்சு. அது போக பார்த்தீங்கன்னா முருங்கை மரமும் இருக்குது பாருங்கள் வெளியவே. இது வந்து அப்போ மேடத்தோட அப்பா வீட்டுக்கு வெளியே இது வந்து வச்சுருக்காங்க முருங்கை மரம். அது போக பறவைகளுக்கு தண்ணியும் குடிக்கிறதுக்காண்டி டப்பாவில் கேனை கவுத்தி வச்சுருக்காங்க. ஏன்னா புறா, சின்ன சின்ன சிட்டுக்குருவி அந்த இதெல்லாம் வரும்னு சொல்லிட்டு. ஆனால் முருங்கை மரத்தை பாருங்கள், நல்லா பெருசாக இருக்குது. ஆனால் காயே காய்க்க மாட்டேங்குது இந்த மரத்தில். முருங்கை இலை மட்டும்தான் நிற்கிது. அது போக காய் ஒன்று கூட நான் வந்து பா நானும் வந்து ஒன்றரை வருஷம் மேலே ஆயிடுச்சு. ஆனால் காய் போட்ட மாதிரியே தெரியல அந்த மரத்தில். அப்புறம் மேடமும் ஒரு மாதத்துக்கு ரெண்டு தடவை இங்கே எப்படியும் வந்துடுவாங்க, ரெண்டு தடவை மூணு தடவை வந்துடுவாங்க. சரியான மொக்கையாக இருக்குது முருங்கை இலை ஃபுல்லுமே. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம கிளம்பியாச்சு. மணி பாருங்கள் என்ன மணி ஆகுதுன்ட்டு, பன்னெண்டு பத்தை தாண்டி போய்கிட்டு இருக்குது. சரியா, மேடம் பின்னாடி உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு முன் முன்னாடி தான் நம்ம வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். பாருங்கள், இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம வீடும் போய் சேர்ந்துடலாம்.
ஏன்னா டைம் ஆகிட்டு இப்படி தான் சில நேரங்கள் ஆயிரும். சில நேரம் போனாங்கன்னா மணி எப்படியும் மணி ஒரு ஒம்பதரை பத்து மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்துடுவோம். சில நேரம் பதினோரு மணி ஆகும். இன்றைக்கி பார்ட்டினால ரொம்ப டைம் ஆயிடுச்சு. சரியா, நம்ம போய் நம்ம சா அது என்னது நம்ம போய் நம்ம போய் படுக்க வேண்டியதான் வேலை. மேடத்தை கொண்டு இறக்கி விட்டுட்டு இப்போ தங்கச்சி வேறு கூட்டிகிட்டு வந்திருக்கோம். சரியா, அவங்களையும் கொண்டு பக்கத்தில் லூலு மார்க்கெட் பக்கத்தில் இருக்குது வீடு. அவங்க விட்டுட்டு திரும்ப நம்ம வீட்டுக்கு போக டைம் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. மணி பார்த்தீங்கன்னா பன்னெண்டே முக்கால் ஆகுது. சரியா, நம்ம மேடத்தையும் கொண்டு வந்து இறக்கி விட்டாச்சு. நம்ம எப்போ போனோம் இங்கே சாயந்தரம் ஒரு ஆறு மணி இருக்கும். ஆறு மணி அஞ்சு ஆமாம் அவ்வளோதான் இருக்கும். கிளம்பி போயிட்டு நம்ம இப்போ தான் வாரோம் ரூமுக்கு. இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதாவது மேடம் வந்து போனாங்கன்னா எப்பவும் ஒரு பத்து மணி பத்தரைக்கெலாம் வீட்டுக்கு வந்துடுவாங்க. இன்றைக்கி பார்ட்டினால கொஞ்சம் லேட் ஆகிட்டு.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நாளைக்கு என்ன வேலை இருக்குன்னு பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.